அல்லேலூயா. இந்த எபேசியரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 11வது வசனத்திலே ஒரு வளர்ச்சிக்குரிய காரியங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஊழியனின் வளர்ச்சி என்று ஒரு தலைப்பில் நான் உங்களோடு பேசுகிறேன். ஊழியனின் வளர்ச்சி, ஊழிய வளர்ச்சியை பற்றி நான் இப்போ பேச வரல, சபை வளர்ச்சியை பற்றி நான் பேச வரல. ஊழியனின் வளர்ச்சி, சபை வளர்ச்சியை வச்சு ஒரு ஊழியக்காரன் நாம் என்ன செய்ய முடியாது, மதிப்பிட்ட முடியாது. அது தப்பான கணக்காகிவிடும். ஒரு சபையினுடைய வளர்ச்சியை வச்சு ஒரு ஊழியக்காரனை நாம் என்ன செய்து விட முடியாது, மதிப்பிட முடியாது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஊழியர்களை மதிப்பிடுகிறதற்கு மனிதனுடைய மனம் எதை தேடுகிறது என்று சொன்னால் ஊழியத்தை தான் பார்க்கிறார்கள். ஒரு பெரிய ஊழியமாக இருந்தால் அந்த ஊழியக்காரனுக்கு கிடைக்கிற மதிப்பு விசேஷ மதிப்பாக இருக்கிறது. ஒரு சபை, ஒரு பெரிய வளர்ச்சியுள்ள ஒரு சபை இருக்கிறது, வளர்ந்த சபையா இருக்கிறது என்று சொன்னால் அந்த சபை, அந்த ஊழியக்காரனுக்கு கிடைக்கிற மதிப்பு வித்தியாசமாக இருக்கிறது. ஆனால் அந்த சபை வளர்ந்திருக்கிறது, ஊழியம் வளர்ந்திருக்கிறது, அந்த ஊழியன் வளர்ந்திருக்கிறாரா என்று சொல்லி சமுதாயங்கள் பார்க்கிறதில்லை. கிறிஸ்தவ சமுதாயமும் பார்க்கிறதில்லை, உலகத்தில் இருக்கிற மனிதர்களும் பார்க்கிறதில்லை, ஊழியத்தில் இருக்கிற எவரும் அதை பார்க்கிறதில்லை. ஆனால் தேவனுடைய பார்வை சபையினுடைய வளர்ச்சியையும் பார்க்கும், ஊழியத்தின் வளர்ச்சியையும் பார்க்கும், ஊழியனுடைய வளர்ச்சியையும் பார்க்கும். தேவன் எப்பவுமே பட்சபாதம் இல்லாத தேவன். அல்லேலூயா. ஏன்னா பேதுருடைய ஜீவிதத்தில் அவனுடைய சுவிசேஷத்தை சொல்லி பழகின நாட்களில கர்த்தர் கொர்நேலி வீட்டுக்கு அனுப்பும் போது கொர்நேலியுடைய கூடாரத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நடுவில் பேதுரு எழும்பி நின்று பிரசங்கிக்கிற பொழுது தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்றுதான் பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறார். அந்த ஆரம்பமும் முடிவும் உண்மையாகவே புறஜாதிகளுக்கும் யூதர்களுக்கும் தேவன் சமமானவர் என்பதை அவன் அறியாமலேயே நிலைநாட்டும்படி கர்த்தர் அங்கே உபயோகப்படுத்தினார். அதனால நம்ம ஊழியத்தினுடைய வளர்ச்சியை வச்சோ ஒரு சபையினுடைய வளர்ச்சியை வச்சோ நம்ம ஒரு ஊழியக்காரனை மதிப்பிட முடியாது. நான் ஆண்டவரோடு பழகிறதுல, ஆண்டவரோடு பேசுறதுல, ஆண்டவரோடு சஞ்சரிக்கிற விஷயத்துல நான் சபையை வைத்து நான் மதிப்பிடுகிறதில்லை, ஒரு ஊழிய வளர்ச்சியை வச்சு நான் மதிப்பிடுகிறதில்லை. எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த அந்த வேதத்தின் அடிப்படையில் வேதத்தை மையமாய் வைத்து தேவனுடைய ஆவி நடத்துதலின்படி ஊழியக்காரர்களை நான் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு சரியான ஊழியனிடத்தில் வளர்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலை வருகிறது. அதனாலதான் சபைகள் குற்றஞ்சாட்டப்படுகிறது, ஊழியங்கள் குற்றஞ்சாட்டப்படுகிறது. ஒரு ஊழியனுடைய வளர்ச்சி எவ்வளவு முக்கியம் என்பதை ஒவ்வொரு ஊழியர்களும் அறிந்திருக்க வேண்டும். சபை வளர்ச்சி முக்கியம் என்பதை விட, ஊழிய வளர்ச்சி முக்கியம் என்பதை விட, நல்ல கவனிங்க, ஒரு ஊழியனின் வளர்ச்சி ரொம்ப முக்கியம். ஒரு ஊழியனுடைய வளர்ச்சி ரொம்ப முக்கியம். இப்போ யூடியூப்ல கூட இந்தியாவில் ஒரு பெரிய குடும்பம், நூற்றுக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறாங்க. நிறைய மனைவிகள், நிறைய பிள்ளைகள், நிறைய பேர பிள்ளைகள், நிறைய மருமகன், நிறைய மருமகள், நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த குடும்பத்தை குறித்து அவங்க யூடியூப்ல அறிக்கையிடும் பொழுது அந்த குடும்பத்துக்கு தலைவர் ஒருவரை ஒருவரும் குற்றம் சாட்டவில்லை. அந்த குடும்பத்தில் இருக்கிற தலைவர் ஒருவரும் குற்றம் சாட்டலை. அவரை பேஸ் பண்ணி தான் இந்த ஃபேமிலி ரன் பண்றது எல்லாத்தையுமே சொல்லும் போது நமக்கு ஒரு ஆசை வருகிறது, நாமளும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஜீவிதங்களை உடையவர்களாக மாறலாமே என்று சொல்லி. இப்ப நல்ல கவனிங்க, ஒரு ஊழியம் குற்றம் சாட்டப்படுதுன்னா நீங்க சாத்தான் இடத்துல போய்விடக்கூடாது. ஒரு சபை குற்றம் சாட்டப்படுது என்று சொன்னால் சாத்தான் இடத்துல நீங்கள் போய்விட கூடாது. அதை நடத்துகிற ஊழியனுடைய காரியங்களை கவனித்தால் ரொம்ப நன்றாயிருக்கும். ஒரு ஊழியனுடைய வளர்ச்சி எவ்வளவு நன்றாயிருக்கிறதோ அந்த அளவு தான் சபையின் வளர்ச்சி நல்லா இருக்கும், ஊழியத்தினுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். ஏனென்றால் இந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கிற பொழுதே எபேசியர் நிருபம் விசுவாசிகளுக்கு எழுதின முக்கியமான ஒரு நிருபமா இருந்தாலும் இந்த வசனத்தை வாசிக்கும் போது பவுல் அங்கே ஒரு வார்த்தையை தெளிவாகவே எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? நாம், அல்லேலூயா, அழகா எழுதும் போது மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய, ஆமென். அங்க யாரை கொண்டு வர்றாரு? ஒரு விசுவாசிகளுக்கு பேசல, விசுவாசிகளோடு தன்னையும் சேர்த்துக் கொள்ளுகிறார். பவுல் சாதாரணமான ஒரு மனிதர் அல்ல. ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல ஒரு நல்ல வளர்ச்சி கண்ட ஒரு மனிதன் தான் பவுல். அவர் சொல்ல நாம் அனைவரும், ஆமென். அப்போ இந்த வேத வசனத்தினுடைய வெளிச்சம் விசுவாசிகளுக்கு மாத்திரமல்ல, ஊழியர்களுக்கும் சேர்ந்து எழுதப்பட்டிருக்கிற ஒரு வேத பகுதி. சில நேரத்தில் சில சொல்லுவாங்க, இது விசுவாசிகளுக்கு எது இருக்கு பாஸ்டர், இதெல்லாம் நாம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிம்பாங்க. இல்ல, நாம் அனைவரும் என்று சொல்லிதான் அங்கே முக்கியப்படுத்துகிறார். அவர் அங்கே முக்கியப்படுத்திட்டு வந்து மூணு விதமான வளர்ச்சியை அங்கே கோட்படுத்துகிறார். ஒன்று, வாசித்து பார்ப்பதால் அங்கே சொல்லுகிறார், நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி. நம்ம அதை பற்றி நாம் ஆழமாய் இப்ப சிந்திக்கிறதில்லை. அதற்கு கீழே சொல்லுகிறார், கிறிஸ்துவினுடைய அங்கே யாரு வளர்ச்சியை கோட்படுத்தும் போது யாரை கோட்படுத்துகிறார்? கிறிஸ்துவை கோட்படுத்துகிறார். அல்லேலூயா. வேற யாரையும் அங்க கோட்படுத்தல. நல்லா கவனிக்கணும். கிறிஸ்துவை கோட்படுத்தி சொல்லுகிறார். கிறிஸ்துவை மையமாய் வைச்சு அந்த வசனத்தை எழுதுகிறார். ஒரு வளர்ச்சிக்கு முக்கிய கிறிஸ்துதான் நமக்கு சாட்சி. கிறிஸ்துவை தான் பவுல் முக்கியப்படுத்தி இந்த வசனத்தை எழுதும் பொழுது கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராக வேண்டும். அல்லேலூயா. என்ன விதமான வளர்ச்சி? நிறைவான ஒரு வளர்ச்சி, பூரணமான ஒரு வளர்ச்சி, புருஷ அனுபவம் உள்ள ஒரு வளர்ச்சி, நாலாவது ஒரு அளவு உள்ள ஒரு வளர்ச்சி. நல்லா கவனிங்க, நாலு விதமான வளர்ச்சியை சொல்றார். ஒன்று நிறைவான ஒரு வளர்ச்சி. அதே வசனத்துக்குள்ளதான் அந்த வார்த்தை இருக்கிறது. ஒரு நிறைவான வளர்ச்சி, இரண்டாவது ஒரு பூரணமான வளர்ச்சி, மூன்றாவது ஒரு புருஷனான ஒரு வளர்ச்சி. அல்லேலூயா. இந்த மூன்று வளர்ச்சியை சொல்லிட்டு இந்த வளர்ச்சிக்கு ஒரு ஆழமான ஒரு வார்த்தையை சொல்றார், அளவுக்கு தக்கதான ஒரு வளர்ச்சி. நாலாவது என்ன வளர்ச்சி? அளவுக்கு. நீங்க என்னதான் துணி எடுத்து தைச்சாலும் டெய்லர் போன உடனே என்னதான் எடுப்பாங்க? அளவு தான் எடுப்பாங்க. ஒருத்தன் செத்தாலும் பெட்டி செய்யறதுக்கு என்னதான் ஒரு குத்து மதிப்பா ஒரு பெட்டியை போய் நீங்க வாங்கிட்டு வந்துட முடியாது. குத்து மதிப்பா ஒரு பெட்டியை வாங்கிட்டு வந்து மனுஷனை புதைச்சிட முடியாது. அவன் கேட்பாங்க, 6 அடியா, 5 அடியா, 4.5 அடியா, 3 அடியா, ஆமென், அங்கலம் எவ்வளவு, இதெல்லாம் பார்த்துதான் ஒரு ஷாபு பெட்டி செய்யணும். கல்யாண ட்ரெஸ் செஞ்சாலும் அளவுதான். நான் பெரிய பணக்காரன், நான் கோடி சொன்னதுனால அளவு இல்லாம ஒரு பெட்டி எடுத்துட்டு வாங்கன்னா உள்ள வைக்க முடியாது. இல்ல நான்லாம் பணக்காரன், நான்லாம் படிச்சவன், நான்லாம் திறமைசாலி, எனக்கு அளவே வேண்டாம், நான் வந்து எல்லாத்தையும் கடந்தவன் சொன்னா உங்களுக்கு ஒண்ணு தைக்க முடியாது. ஒரு பேண்டும் ஒரு சட்டையும் என்ன செய்ய முடியாது? தைக்க முடியாது. ஒரு இன்னர் வாங்கினா கூட அளவு கேட்கணும். 85ஆ 90ஆ 95ஆ. ஒரு பனியன் வாங்கினா கூட என்னது அளவு இருக்கு. அளவுக்கு தக்கதான ஒரு வளர்ச்சி. இந்த ஒரு வசனத்துக்குள்ள பவுல் எக்கச்சக்கமான ஒரு ஞானத்தினுடைய வெளிச்சத்தை எழுதி வச்சிருக்கிறார்.
ஊழியர்களுக்குள்ள இந்த நாலு விதமான வளர்ச்சி கண்டிப்பா அவசியம். ஒரு நிறைவான வளர்ச்சி, பூரணமான வளர்ச்சி, புருஷ அனுபவம் உள்ள ஒரு வளர்ச்சி, அளவுக்கு தக்கதான ஒரு வளர்ச்சி. அளவுக்கு தக்கதான என்ற வார்த்தை ரொம்ப ஆழமான ஒரு வார்த்தை. அளவுக்கு மிஞ்சி வளர்ந்தா வேதத்தில் சொல்லுது மிஞ்சின நீதிமானாயிருவேன்னு சொல்லுது. கரெக்டான அளவுக்கு தக்கதான் வளரணும். அளவுக்கு தக்கதான வளர்ச்சி தான் ஒரு ஊழியக்காரனை நிறைவான வளர்ச்சி கொண்டு போகும். ஒரு அளவுக்கு தக்கதான வளர்ச்சி தான் ஒரு பூரண அனுபவ வளர்ச்சிக்கு கொண்டு போகும். ஒரு அளவுக்கு தக்க ஜீவிதம் தான் ஒரு புருஷ வளர்ச்சிக்கு கொண்டு போகும். அளவே இல்லாம இஷ்டம் போல திரிகிற, இஷ்டம் போல நடக்கிற ஊழியத்தை செய்தாலோ சபையை கட்டினாலோ உங்களுடைய வளர்ச்சியை நீங்க வெளிப்படுத்தவே முடியாது. நல்லா கவனிச்சா நான் நிறைய காரியங்கள் இந்த வேதத்தின் அடிப்படையில தான் ஊழியர்களை பார்ப்பேன். எப்படிப்பட்ட ஊழியக்காரனை பார்த்தாலும் சரி, ஒரு சிறிய ஊழியக்காரனை பார்த்தாலும், ஒரு பெரிய வயது முதிர்ந்த அனுபவம் உள்ள ஊழியக்காரரை பார்த்தாலும் வேதத்துக்குள்ளே தான் அவர்களை பார்ப்பேன். வேதத்தை கலட்டி வைத்து விட்டு என்னால் அவர்களை பார்க்கிறதுக்கு எனக்கு கண்கள் கிடையாது. என்னுடைய கண்ணே வேதவசனம் தான். என்னுடைய கண் கண்ணாடியே வேதவசனம் தான். கண்ணாடி, அந்த வேதம் என்கிற கண்ணாடி இல்லாமல் என்னுடைய பிள்ளைகளை நான் பார்க்கிறதில்லை. வேதம் என்கிற கண்ணாடி இல்லாமல் என் மனைவியை பார்க்கிறதில்லை. வேதம் என்கிற கண்ணாடி இல்லாமல் என்னையே நான் பார்க்கிறதில்லை. வேதம் என்கிற கண்ணாடி இல்லாமல் என்னை பார்த்தால் நான் வேற மாதிரி மாறிவிடுவேன். வேதம் என்கிற கண்ணாடி இல்லாமல் என் மனைவியை பார்த்தால் அது வேற மாதிரி தெரியும். வேதம் என்கிற கண்ணாடி இல்லாமல் என் பிள்ளைகளை பார்த்தால் நான் வேறு விதமாய் நடந்து கொள்ளுவேன். வேதத்துக்குள்ளதான் எல்லாரையும் பார்த்து பழகிவிட்டேன். அதனால நான் நியாயந்திருக்க யோசிக்கிறதில்லை, குற்றப்படுத்த யோசிக்கிறதில்லை, துணிஞ்சு பேச யோசிக்கிறதில்லை. இன்னொரு மனிதனை அடையாளம் காட்டி இவன் தான் அந்த கள்ளன் என்று சொல்லி எஸ்தர் ராஜாத்தி யாரை அடையாளம் காட்டினாள்? ஆமான அடையாளம் காட்டினான். நான் அடையாளம் காட்ட யோசிக்கிறதில்லை. வேதத்துக்குள்ளே பார்க்கும் போது ஆமானாய் தெரிந்தால் அவன் ஆமான் தான். அவனை பரிசுத்தவான் என்று என்னால் சொல்ல முடியாது. வேதத்தின் கண்ணாடியிலே ஒரு உயர்ந்த ஊழியக்காரனை நான் பார்த்தால் அவன் வித்தியாசமாய் இருப்பான் என்று சொன்னால் அவன் ஆமானாதான் இருப்பான். அவன் ஒரு பரிசுத்தவானாய் இருக்க முடியாது. அவன் ஒரு நீதிமானாய் இருக்க முடியாது. வேதத்தின் கண்ணாடியோடு கூட எல்லாத்தையும் பார்த்து பழகுங்க. அப்பந்தான் நீங்க எல்லாத்தையும் அன்பா இருக்க முடியும், எல்லாத்தையும் நிதானமாய் பழக முடியும், எல்லாத்தையும் உண்மையை காட்ட முடியும். உங்க மனதில் உங்க சிந்தையில இருக்கிறபடி இன்னொருத்தட்ட பழகாதீங்க. அது என்னைக்குமே உங்களுக்கு ஆபத்து விபத்து தான்.